உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வீட்டில் வந்துட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதம் காவேரிக்கு ஏழாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே பூ முடிக்கிற ஃபங்க்ஷனே வந்து அஞ்சாவது மாதம் கடைசியில் தான் பண்ணோம். ஏற்கனவே நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியாவது விஜய் இங்கே தான் வந்துட்டான்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம அந்த அஞ்சாவது மாதம் ஃபங்க்ஷனே வந்துட்டு அதுவும் கடைசி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பண்ணோம். இந்த வாட்டி ஏழாவது மாதம் வந்துட்டு ரொம்ப கிராண்டாக நல்லா பிளான் பண்ணி பண்ணிடணும் ராதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ராதா சித்தியும் இருந்துட்டு, அதுக்கு என்னம்மா நம்ம வீட்டில் செய்ய போகிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் அது எப்படி விஜய்க்கு பண்ணுறது கிராண்டாக இல்லாமல் இருக்குமா, நல்லா பண்ணிடலாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் மொதல் நாள் ராத்திரி முடிவு பண்ணி மறுநாள் வந்து அவசர அவசரமாக ஏதோ ஓரளவு பண்ணி வச்சிட்டோம். ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா பிளான் பண்ணி சூப்பராக பண்ணணும். நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லி வரவழைச்சி இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை அவ்வளோ நல்லா பண்ணணும். சாப்பாடு எல்லாமே வந்துட்டு எவ்வளோ வெரைட்டி பண்ண முடியுமோ அவ்வளோ வெரைட்டி பண்ணி அசத்திடணும் ராதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஆசைப்படியே எல்லாமே நடக்குமா, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போது காவேரியும் விஜயும் வராங்க. என்ன எங்கள் பேச்சு ஓடிட்டு இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வராங்க. வாடி உனக்கு தான் வளகாப்பு பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அதுக்குள்ளேயுமா அப்படின்றாங்க. என்ன அதுக்குள்ளேயுமா, ஏழாவது மாதம் ஆயிடுச்சே, இப்போ பண்ண வேணாமா, நம்ம போன வாட்டியே வந்து அவ்வளோ லேட்டாக பண்ணோம், இந்த வாட்டியாவது சீக்கிரமாக பண்ணணும். அது இல்லாமல் விஜய் எல்லாமே ரொம்ப கிராண்டாக பண்ணணும் விஜய், எனக்கு அதுதான் ஆசை அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரி பண்ணிடலாம் பாட்டி, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ராதாமா முகம் ஒரு மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு பாட்டியே கேட்குறாங்க, என்னடி ராதா அஜயை நினச்சி கவலைப்படுறியா, முகமே வாடி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா, ஒத்த பிள்ளைய பெற்றுட்டு அவனுக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை தானே அப்படின்னு சொல்லும்போது விஜயை பார்க்குறாங்க டக்குன்னு. விஜய் நான் உன வச்சு சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதடா, எனக்கும் ஆசை இருக்கும்ல, உனக்கு பண்ணுறோமே அவனுக்கும் அதே மாதிரி பண்ணி பார்த்துட்டா என்னோட மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ல விஜய் அப்படிங்கிறாங்க. நானும் இந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்கேன் சித்தி, அஜய்க்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று சரி பண்ண பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி இந்த இடத்துல இருந்துட்டு, அதெல்லாம் இல்லைடா, இனிமேல் அந்த ராகினி கூட அவன் வாழவே கூடாது, எப்படியாவது அவளை அறு அறுத்து விட்டுட்டு நம்ம அஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அதானே பாட்டி எப்போ பாரு நீங்கள் இப்படியே தான் நினைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. என்னடி உன் விஷயத்தில் நான் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ அஜய்க்கு சொல்றியா, உங்கள் விஷயம் வேற அஜய் விஷயம் வேற, நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியாமல் அப்படி ஒரு விஷயத்தை நான் பண்ணிட்டேன், ஆனால் அஜயை பற்றி அப்படியா நீ சொல்லு, நானும் ராதாவும் ஏற்கனவே இதை முடிவெடுத்து வச்சதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, அப்படிலாம் நம்ம பண்ண முடியுமான்னு தெரியல பாட்டி, அஜய் கிட்ட இதை பற்றி பேசாமல் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, இன்ஃபேக்ட் என் விஷயத்தில் என்ன கேட்காம நீங்கள் முடிவெடுத்த மாதிரி அஜய் விஷயத்தில் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதா சித்தி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லை விஜய் எனக்கு தெரிஞ்சு அவன் எதுவும் அப்படி அங்கே வாழ்கிற மாதிரி தெரியல, அவன் சந்தோஷமாகவே இல்லை விஜய், எப்போ பேசினாலும் ஒரு மாதிரி டல்லாவே தான் பேசுகிறான், எனக்கே பிடிக்கல, அப்புறம் எதுக்குடா நீ அங்கே இருக்க வந்துருன்னு சொன்னாலும் அவன் உனக்காக தான் உன்னை நினச்சி பயப்படுறான் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நினச்சி பயப்படுறானா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ராகினியால் பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி தான் நான் பண்ணேன், அஜய் பற்றி எனக்கு எந்த இதுவுமே இல்லை, அவன் என் தம்பி தானே சித்தி அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்லிடுறாரு.
உடனே காவேரி இருந்துட்டு நீங்கள் பேசாமல் அஜய் கிட்ட பேசி தான் பாருங்களேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சித்தி இருந்துட்டு அதெல்லாம் இல்லை, நான் பேசிட்டேன், அங்கே ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது, எனக்கு இருக்கவே பிடிக்கல, நான் வந்துடுறேன்னு தான் அவன் சொல்கிறான், ஆனால் விஜய்க்காக தான் பயந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, நான் என்னை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம், அவனை கிளம்பி வர சொல்லுங்கள், வர்றதுன்னா அவன் பாட்டுக்கு வந்துட்டு போகட்டும், நீங்களாம் இருக்கும்போது அவன் மட்டும் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமா பார்த்தா அஜய் வீட்டுக்கு வராரு. அஜய் மட்டும் வரதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஹாப்பி தான். உள்ளார கூப்பிட்டு வச்சு எல்லாருமே நல்லா சாப்பிட கொடுத்து எல்லாமே பேசுகிறாங்க. என்னடா எப்படி இருக்க, அங்கே போயிட்டு நீ இழைச்சி போயிட்டடா, முன்னாடி மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அந்த இடத்துல வரவும் அஜய் வந்து எழுந்து ஒரு மாதிரியே கூசிக்கிட்டே நிற்கிறாரு. ஏன் அஜய் அப்படி நின்றுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி போகுது லைஃப்லாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு எந்தண்டா சொல்கிறது, எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எப்படியாவது டிவோர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும், லாயரை ஃபஸ்ட்டு நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. ஸோ காவேரி இந்த இடத்துல இருந்துட்டு அதெல்லாம் இல்லை, நீங்கள் அஜய் கிட்ட நல்லா பேசிட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஜய் இருந்துட்டு இல்லை இல்லை எனக்கே பிடிக்கல, நானே டிவோர்ஸ் வாங்கணும்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்கேன், அவ கூட வந்துட்டு நான் அப்படி ஒன்றும் அங்கே வாழலை அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. உடனே இந்த இடத்துல விஜய் என்ன சொல்கிறாரு, அப்படி இல்லை அஜய், நீ போயிட்டு டிவோர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணாலும் ராகினி இந்த இடத்துல தரமாட்டேன்னு சொன்னானா நீ என்ன பண்ணுவ, இதெல்லாம் தாண்டி ஒன் இயர் வர வாழ சொல்லுவாங்க சேர்ந்து, இப்படியெல்லாம் இருக்குல்ல, டக்குன்னுலாம் டிவோர்ஸ் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, அப்படி இல்லைண்ணே, இந்த மாதிரி அவள் என்ன மாதிரி தில்லாலங்கடி வேலை பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா, அவள் வீட்டில் ஏற்கனவே நீ எனக்கு தேவையே இல்லை, நீ எப்படியாவது வெளியே போயிடு, உன்னை முடிச்சு கட்டினா போதும், நீ இருக்கிறதே எனக்கு தொல்லையாக இருக்கு அப்படி இப்படின்னு நிறையா வாட்டி அவள் பேசியிருக்கா, அவள் பேசினது எல்லாமே வந்துட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து நம்ம வச்சு பேசிக்கலாம், எப்படியா இருந்தாலும் கோர்ட்டில் வந்து அவள் இல்லை எனக்கு அஜய் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ட்ராமா போடுவா, இந்த வீடியோ வச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பரவாயில்லையா அஜய் பக்கா தெளிவாக இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஸோ ஓரளவு டிவோர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டு டிவோர்ஸும் அப்ளை பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு பசுபதி ராகினி எல்லாமே கொதிக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் கோர்ட்டில் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே வந்துட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா இங்கே வீட்டில் வந்து வெளியில் உட்காந்து அஜய் தனியாக மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த சைடு அங்கே பார்க்குறாரு. ஸோ இந்த ஃபேமிலி அங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது அவர் ஏற்கனவே விசாரிச்சுட்டாரு, இவங்க யார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க காவேரிக்கு தங்கச்சி முறை தான் அப்படிங்கிற மாதிரியும் எல்லா விஷயமும் அவருக்கு தெரிய வருது. ஸோ அங்கே அப்படியே பேசி பழகுனதில் வந்து சிந்துவுக்கும் அஜய்க்கும் ஒரு இடத்துல பிடிச்சி போயிடுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கதை வந்து முத்துமலர் ஒரு இடத்துல பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு முத்துமலர் வந்துட்டு சிந்துவை வந்து பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. வந்த இடத்துல நமக்கு இதெல்லாம் தேவையாடி, நீ எதுக்கு அந்த பையன் கூட நெருங்கி பழகிட்டு இருக்கா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அந்த தம்பிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், நம்பி தானே நம்மளை இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிந்துவை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிருஷ்ணா, காவேரி அப்புறம் விஜய் மூணு பேருமே ஆஃபீஸ்லேருந்து அப்போ தான் வராங்க. வந்துட்டு பார்த்தோன்னே இவங்க வந்து வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கணுன்னே கிருஷ்ணா கிட்ட விஜய் கேட்குறாரு, என்ன கிருஷ்ணா வீட்டில் ஏதோ சத்தமாக இருக்குது, சிந்து வேற கத்திட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்னன்னு தெரியல ப்ரோ, இதை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா போகிறாரு. பின்னாடியே விஜயும் போகிறாங்க, காவேரியும் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்க போட்டு அடிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு கிருஷ்ணா போயிட்டு அம்மா எதுக்குமா இப்போ அவளை போட்டு அடிச்சிட்டு இருக்க, என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அது இல்லடா கிருஷ்ணா, இவ போயிட்டு அந்த அஜய் தம்பி கூட போய் நின்று பேசிட்டு இருக்காடா. விஜய் தம்பி நம்மளை நம்பி தானே இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காரு. இந்த மாதிரி இவ பண்ணிட்டு இருந்தானா நமக்கு கெட்ட பேர் இல்லையாடா? நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? இப்படி ஒண்ணுமே இல்லாம நம்ம இங்க வந்துட்டு அந்த குடும்பத்துக்குள்ளாரே போகணும்னு நினைக்கிறது அதெல்லாம் தப்பு இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் விஜயும் காவேரியும் பின்னாடி வராங்கிறத பார்க்காம இவங்க எல்லாத்தையும் உளறிடுறாங்க. இதை கேட்டோன்னே விஜய்க்கே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ விஜய் வந்துட்டு என்ன சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவே ஒரு இடத்துல பயந்துட்டு நிற்கும்போது விஜயும் காவேரியும் சிரிச்சிடுறாங்க. ஸோ அவங்க சிரிக்கவும் என்ன பிரதர் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விடுங்க, இதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முத்துமலர் இருந்துட்டு என்ன தம்பி இப்படி சொல்றீங்க, நான் பயந்துட்டு இருந்தேன்ப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, நல்ல விஷயம் தானே. நாங்கள் அஜய்க்குமே வேற ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இந்த வாட்டி வந்துட்டு நாங்கள் அதில் யோசிச்சது என்னென்னா, அஜய்க்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணாக நல்ல குடும்பத்தில் இருக்கவங்களா பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் வீட்டில் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை தம்பி, எங்கள் குடும்பம்னாலே உங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது, அதனால தானே எங்களை இங்கே தங்க வச்சிருக்கீங்க. இப்படி இந்த சூழ்நிலையில் வந்துட்டு இப்படி அந்த பையன் கூட இவன் நெருங்கி பழகுறது எனக்கே ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் சொல்கிறாங்க. ஸோ காவேரி இந்த இடத்துல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிந்து இங்கே வா, உனக்கு அஜயை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ சிந்துவும் இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுனால ஸோ இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, நீ அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் அஜய் கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு வீட்டில் நான் எல்லாருக்கிட்டையும் பேசி சம்மதம் வாங்குறது என்னோட பொறுப்பு சரியா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அஜயை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அஜயை பற்றி என்ன முடிவெடுத்திருக்கீங்க, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நல்ல பொண்ணாக தேடிட்டு இருக்கோண்டா விஜய், நானும் பழைய மாதிரி எதுவும் ஆயிராமா, அவனுக்கு இந்த லைஃபாவது நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நல்ல பொண்ணாக புரோக்கர் கிட்ட சொல்லி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு அங்கே இங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் அங்கே இங்கே தேடுற பொண்ணை விட வி அஜயோட மனசுக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அஜய் உனக்கு யாரையாவது பிடிச்சிருக்குன்னா சொல்லுடா, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய் இருந்துட்டு எந்த பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது இந்த வாழ்க்கையாவது அவனுக்கு சந்தோஷமா இருக்கணும், அவன் நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தானா எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராதா சித்தியும் சொல்லிடுறாங்க. அப்படின்னா என்ன அஜய் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது அஜய் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு சிரிக்கிறாரு. என்ன அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு போலயே, யாருடா அந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் மாத்தியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்லிடுறாரு. ஆ சரி யாரா இருந்தாலும் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிஜமா மாத்தி பேச மாட்டீங்களா, அந்த பொண்ணையே அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே அன்பு வந்துட்டு என்ன இப்படி அழுத்தி அழுத்தி கேட்கறத பார்த்தாலே என் பையனுக்கு யாரையோ தேவையில்லாம கோத்து விட போறீங்கன்னு தெரியுதே அப்படின்னு சொல்லி அன்பும் கேட்கிறாரு. இந்த மாதிரி கோத்து விடுற வேலையெல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் டக்குன்னு சொல்லிடுறாங்க. ஸோ உடனே சரி யாருன்னு தான் சொல்லுங்க அப்படின்னோடனே அஜய்க்கு வந்து சிந்துவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, சிந்துவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே பாட்டி வந்துட்டு அதெல்லாம் முடியாது, எதுக்காக வந்து சிந்துவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏற்கனவே அந்த குடும்பத்தால பிரச்சனை மேல பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஏண்டா விஜய் நீ ஒரு வாட்டி அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறது பத்தாதா, இப்போ அஜயும் மாட்டி விடணும்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க.
ஸோ சித்தியும் இருந்துட்டு அதெல்லாம் சரியாக வராது விஜய், வேணாம் விஜய் அப்படிங்கிறாங்க. ஸோ உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, அது எப்படி இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்டதுக்கு எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி அவன் நல்லா வாழ்ந்தா போதும், அவன் மனசுக்கு பிடிச்சா போதும்னு மாற்றி மாற்றி பேசுனீங்க, இப்போ சிந்துன்னு தெரிஞ்சோடனே மட்டும் இப்படி சொல்கிறீங்க, ஏன் எங்கள் என் குடும்பங்கிறனால அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனைன்னு தானே விஜய் சுற்றிட்டு இருக்கான். இப்போ தான் ஓம் பிர குடும்ப பிரச்சனை முடிச்சுட்டு அடுத்ததாக இப்போ வந்து ஆஃபீஸில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். திரும்பவும் உன் குடும்பத்துக்குள்ளாரே மாட்டி விடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, எந்திரிச்சு நின்றுட்டு, இங்கே பாருங்க பாட்டி, அம்மா உனக்கும் தான் சொல்கிறேன், எனக்கு வந்து சிந்துவை பிடிச்சிருக்கு, சிந்து வந்து நல்ல பொண்ணு தானே, அதனால் சிந்துவையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அஜய் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நிஜமாக தான் சொல்கிறேன், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல அன்பரசு மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஸோ வீட்டில் வந்து சம்மந்தம் சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு நல்ல நாளாக பார்த்து தட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் பேசி முடிவெடுத்துடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அன்பு எப்படி மூவ் பண்ணுறாருன்னா, இந்த விஷயத்தை வந்து எப்படியுமே நடக்க விடக்கூடாது, இது வந்துட்டு த பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி திரும்பவும் காவேரி குடும்பமாக இந்த விஷயத்தில் விஜய் வந்து மூவ் பண்ணி பண்ணியிருக்கான்ல, அப்போ விஜய் வந்து இந்த இடத்துல ஜெயிக்கக்கூடாது, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதையும் தாண்டி விஜய் வந்துட்டு அஜய்க்கும் சிந்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு இந்த ஃபேமிலி இங்கே வந்திருக்காங்க, அவுட் ஹவுஸில் தங்கி வச்சு தங்க வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அஜய்க்கும் சிந்துவுக்கும் தான் அடுத்த பேர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில அப்டேட்ஸ் வெளியாகி இருக்கு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.